அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? ஆக அற்புதங்க. சொல்றாரு பாருங்க, அன்பே இல்லை அப்படின்னா ஒருவர் என்ன பண்ணுவாரு? ஏ எனக்கு எனக்கு, ஏ எனக்கு எனக்கு, எந்த பொருளை பார்த்தாலும் ஆசைப்படுறது இல்ல, எனக்கு தான் எனக்கு தான் ஆசைப்படுவார் இல்லையா? அந்த மாதிரி ஆசைப்படுவாங்க. ஆனா அன்பு இருக்கிறவங்க, ஏ உனக்கு வச்சுக்கடா, இதை எடுத்துக்கடா, ஏ இதையும் எடுத்துக்கடா, ஏ இன்னும் கொஞ்சம் வச்சு சாப்பிடுறா அப்படின்னு விட்டு கொடுப்பார்கள். அன்புடையவர்கள் எப்பவுமே எந்த பொருளையுமே தனக்குன்னு எடுத்துக்க மாட்டாங்க, பிறருக்குன்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் அன்பா இருக்கிறார்களோ அவர்கள் பிறருக்குன்னு நினைப்பாங்க. ஆனா அந்த பிறருக்கு நினைக்கிற அந்த குணமே அந்த பொருளை பிறருக்கு கொடுக்கும்போது அந்த பொருள் இறைவன் அருளால இயற்கையாகவே தானாகவே அவர்களிடம் வந்து சேர்கிறது. அப்போ நம்ம அன்பா இருக்கிறதுனால பிறருக்கு பொருளை கொடுக்கறதுனால நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாமே நம்ம கொடுத்துருவோம், இழந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறோம். உதாரணத்துக்கு தான தர்மம் செஞ்சா நம்முடைய செல்வம் குறையும் நினைச்சிடுறோம். ஆனா தானம் தர்மம் செய்யும் போது நம்முடைய செல்வம் அதிகரிக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாம போகுது. அதே மாதிரிதான் அன்பு பிறர் மேல காட்டும் பொழுது நம்முடைய செல்வமாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் குறைஞ்சிரும் நினைக்கிறோம். அது ஒருபோதும் குறையாதுங்க. நீங்கள் அன்பை எல்லோரிடத்திலும் செலுத்துங்கள். எல்லா மனிதர்களிடத்திலும் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக இருங்கள். அன்பு நம்மை வாழ வைக்கும், பிறரையும் வாழ வைக்கும். ஆக இந்த குழந்தைகளுக்கு இதை சொல்லி புரிய வைங்க. எல்லோரிடத்திலும் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் அன்பா இருங்க அப்படின்னு சொல்லி புரிய வைங்க. சொல்றாரு பாருங்க, அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர், எனக்கு எனக்குன்னு வச்சுப்பாங்க. அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பா இருக்கிறவங்க பிறர் நீ வச்சுக்கிற அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் இயற்கை அந்த பொருள் மீண்டும் அவர்கள் கைக்கு வந்து சேர்கிறது. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் ப. மொய்தீன் பாஷா. நன்றி.